திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் மூலமும் உரையும். உடலிலும் உயிரிலும் இனிக்கும். பாடல் 738. அடியேன் சிவகுமார சிவாச்சாரியார். நான் கண்ட வன்னியும் நாலு கலை ஏழும் தான் கண்ட வாயு சரீரம் முழுதோடும் ஊன் கண்டு கொண்ட உணர்வும் மருந்தாக மான் கன்று நின்று வளர்கின்றவாறே. பொருள்: நான் தரிசித்த அக்கினி கலையாகிய சிவம், திங்கள், கதிரவன், அக்கினி, விண்மீன் என்ற நான்கு கலைகளிலும் ஏழு ஆதாரங்களிலும் தான் கண்ட பிராணனாய் உடல் முழுவதும் உடலில் வெளிப்பட்ட உணர்வே அதோமுகமாய் ஜீவன் இன்பம் அடைந்து வளர்கின்ற முறையில் துணை புரியும். ஓம் நமச்சிவாய ஓம்.